Welcome to our channel. இன்றைக்கி வைகாசி விசாகம் அப்படின்றதுனால Kumarakundram கோயிலுக்கு போனாங்க. எங்கே இருக்குன்னா ஹஸ்தினாபுரத்தில் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த கோயில். நான் கோயிலுக்கு போனது ஃபோர் தேர்ட்டி மேலே தான் போனேன். ஏன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் கோயிலே ஓப்பன் பண்ணாங்க. உள்ளே போனவுடனேயே விநாயகர் சிலை இருந்தது. விநாயகருக்கு கரெக்டாக பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டைம் தான் நான் போனோம். விநாயகரோட தரிசனத்தை முடித்த பிறகு கொஞ்சம் பேக் சைடில் போனீங்கன்னா ஒரு அம்மன் சிலை இருக்கும். அம்மனை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நவகிரகத்தை சுற்ற வேண்டியதாங்க. நவகிரகத்தை சுற்றி முடிச்சுட்டு மலையேற ஆரம்பிச்சிடலாம். குமரக்குன்றம் முருகரை பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப்ஸை தான் நம்ம மேலே ஏறி போகணும். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வேல் இருக்கும். வேலை தொட்டு கும்பிட்டுட்டு மலை ஏற ஆரம்பிக்க வேண்டியதாங்க. மலை மீன்ஸ் அந்த ஸ்டெப்பை தான் நான் மலைன்னு சொல்கிறாங்க. ஏறி கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது. சிவபெருமான் தரிசனத்தையும் முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம நடக்க ஆரம்பிச்சிடலாம் முருகன் தரிசனத்தை பார்க்கறதுக்கு. இதுதாங்க குமரக்குன்றம் முருகன் டெம்பிள். இங்கே வந்து உள்ளெல்லாம் ஃபோன் அலோடு இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்த பட்சத்தில் நிறைய பேர் ஃபோனில் எடுக்கிறாங்க. அது மாதிரிலாம் எடுக்காதீங்க. கோயில் நிர்வாகம் எழுதி போட்டிருக்குன்னா அதுக்கு நம்ம உபே பண்ணி தான் ஆகணும். அப்போ நீ மட்டும் வீடியோ எடுக்கிறீங்கன்னு என்னை கேட்காதீங்க. நான் உள்ளே போகும்போது வீடியோ எடுக்கல, வெளியில் வரும்போது மட்டும். அதுக்கப்புறம் வெளியே உள்ள இடத்துல தான் நான் வீடியோ எடுத்திருப்பேன். நம்ம வீடியோலேயே நீங்கள் பார்ப்பீங்க. முருகர் தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சுங்க. வெளியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விழுந்து கும்பிட்றதுக்கு ஒரு சின்ன சிலை மாதிரி கீழே வச்சுருக்காங்க. ஜென்ஸ் எப்படி விழுந்து கும்பிடணும், லேடிஸ் எப்படி விழுந்து கும்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு சூப்பராக இருக்குது அது பார்க்குறதுக்கே. ஃபைனலாக முருகரோட தரிசனத்தை பார்த்துட்டு கீழே இறங்கியாச்சுங்க. இறங்கும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா கீழே நிறைய பேர் நின்று பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்குன்னு நீங்களே கேட்டு பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பெருங்குளத்தூரில் உள்ள பச்சைமலை முருகன் வீடியோ ஃபுல் தரிசனத்தோடு காட்டுறேங்க, பாருங்கள் மறக்க.